வணக்கம், Spr Anand media பேசுகிறேன். நடைப்பயிற்சி நிமிட செய்தி. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு பால் சேகரிக்கிறவர் வந்து பிளாஸ்டிக் கேனில் பால் எடுத்துன்னு போகிறாரு. இதை பார்க்கும்போது 25 வருஷத்துக்கு முன்னாடி என்னுடைய ஞாபகம் போச்சுங்க. நான் சின்னவனாக இருக்கும்போது எங்கள் தெருவில் வந்து சொசைட்டிக்கு பால் எடுக்கிறவர் அலுமினிய கேனுங்க அது. அந்த அலுமினிய கேனில் வந்து கரெக்டாக ஒரு 5:30 மணிக்கு வருவார். அந்த அலுமினிய கேனோட மூடி எடுத்து ஒரு 10 வாட்டி டங்கு டங்கு டங்குன்னு அடிப்பார். உடனே வந்து மாடு வச்சுன்னு இருக்கிறவங்க, பால் சொசைட்டிக்கு ஊற்றுறவங்களாம் வந்து அலர்ட் ஆகிட்டு பால் சேகரிக்கிறவர் வந்துட்டார் அப்படின்ட்டு போவோம். பால் வாங்குறவங்களும் நாங்களும் போவோம். போனால் அங்கே பால் வந்து எத்துன்னு வரவங்க வந்து அதை வந்து ஒரு டிகிரி வச்சு செக் பண்ணுவார். கொஞ்சம் தண்ணி அதிகமாக இருந்ததுன்னா கூட அந்த பாலை அன்றைக்கி ரிட்டர்ன் பண்ணிடுவாருங்க. அவங்க எவ்வளோ ரிக்வஸ்ட் பண்ணாலும் எவ்வளோ சொன்னாலும் சமரசமே பார்க்க மாட்டார். தெரிஞ்சவங்க தெரியாதவங்களாம் பார்க்க மாட்டார். அவர் அவருடைய டியூட்டியை கரெக்டாக பார்த்து பாலில் தண்ணி அதிகமாக இருக்குதுன்ட்டு திருப்பி அனுப்பிச்சிடுவார். அந்த பால் வாங்கின ஞாபகம் தான் எனக்கு வருது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நேர்மையாக இருக்கிறதுன்றது வந்து அத்தி பூன்னுவாங்களா, எங்கேயோ ஒரு வாட்டி எப்பயோ பூ பூக்குமே, அந்த மாதிரி ஆயிடுச்சுங்க எல்லா துறையிலுமே. ஏன் நாம் கூட எந்தெந்த விஷயத்தில் நம்ம நேர்மையாக இருந்துடுறோம். நம்மளுக்கு சாதகமாக இருக்கும்போது, நம்மளுக்கு தேவைன்னும் போது அந்த நேர்மைன்றதே வந்து கண்ணுக்கு தெரியாமல் போகுது. குடிமக்களாகிய ஒவ்வொருவரும் நேர்மையாக இருந்தோன்னு சொன்னால் இந்த அரசும் அரசு சார்ந்த துறையும் நேர்மையாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. நன்றி, வணக்கம்.